மன்னார்குடி டவுன் லிமிட் மிக அருகில் உங்களுக்கு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மிகவும் குறைந்த பட்ஜெட்லேயே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் வீட்டோட அளவு பார்த்திங்கன்னா 1033 சதுரடி ஃபுல் டோட்டல் இடம். வீடு மட்டுமே ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ரைட் சைடில் ஒரு ரூமு வித்து அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ட்ரிபிள் டோர் விண்டோ, வென்டிலேஷன் பர்பஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து நல்லா நார்மலான கிச்சன் தான். நல்லா ஸ்பேசியஸான கபோர்டு, திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி நல்லா ஸ்பேசியஸான இடம் தான். பின்னாடி பேக் சைட் ஏரியாவும் இருக்குது. சைடில் வந்துட்டு உங்களுக்கு செடி மரம் இதெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. நல்லா தாராளமான காற்றோட்டமான உள்ள ஏரியா தாங்க. மன்னார்குடி டவுன் பக்கத்துலேயே இருக்குது. பின்பக்கமும் இந்தியன் டாய்லெட் பாத்ரூமு, மேலே மாடி போர்ஷனு, மாடியிலையும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் 2BHK room தான். விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9092585186 இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மன்னார்குடி டவுன்லேருந்து மிக பக்கத்தில் தாங்க இருக்குது இந்த இடம். விலையும் ரொம்ப கம்மி. இதுபோல் உங்களுக்கு மன்னார்குடியில் வாடகைக்கு, போக்கியத்துக்கு வீடு விற்பனைக்கு, வயல், தோப்பு, விவசாய நிலம் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவோம்.